Good morning.
Good morning.
எங்க போறீங்க?
அம்மா வீட்டு.
ஏன் இப்படி ஹேர் ஸ்டைலை மாத்திக்கிட்டே இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஆ?
Baby.
You are not baby, you are a boy. Open பண்ணுங்க அம்மாக்கு. Open. Thank you.
You welcome, mommy. Love you, mommy.
சரி, பேக்ல என்ன வச்சிருக்கீங்க செல்லம்?
எல்லாமே வச்சிருக்கேன்.
உன் டாய்ஸ்லாம் வச்சிருக்கியா?
தொடங்க ப்ளீஸ்.
நீங்க தான் ஓப்பன் பண்ணணும்.
என் கையில் வந்து.
அது குட்டி அம்மம்மா வீட்லயே நிறைய இருக்கும்டா. இல்ல வா. யாருக்கு? அம்மம்மாக்கா?
ஆமா.
வா வா.
நம்ம கார் வைப்போம் அங்க இருக்காங்க. ரவுண்டா இருக்குல்ல, அதுவா வாங்கிட்டு வா. இந்த ஒல்லி ஒல்லியா இருக்குல்ல, நூல் நூலா, அதை எடுத்துட்டு வா.
அது என்னது?
குக்கும்பர் அதுவும்.
அது கோகோ வேற எடுத்துட்டு வா.
அது
அதுவும் வாங்கிட்டு வா. இந்த ஒயிட் கலர்ல இருக்குல்ல, ஒயிட் கலர்,
இப்படி.
சார்
சர்க்கிள் சர்க்கிளா இருக்குல்ல, அதுவும்
ம்.
சார் அது பேர் வந்து கொடுக்காப்புளி.
வாங்கிட்டு வா. கொருக்கா புள்ளி வாங்கிட்டு வா.
கொரி கொலிக்கா நாங்க சொல்லுவோம், அப்படி சொல்லக்கூடாதான்.
அது வாங்கிட்டு வா ப்ளீஸ்.
சரிடா.
சூப்பரா இருக்குமா?
ஆமா.
சாப்பிட்டு பாரு. Down down down. நல்லா இருக்கா பாருங்க.
கொய்யாவா?
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு சொல்லு ஆதிக்குட்டி. நல்லா இருக்குல்ல? எப்படி இருக்கு? வாங்கியாச்சு. இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க. இது பேர் என்னன்னு எனக்கு மறந்துடுச்சு.
இது மறக்கல இது, ஏன்னா இது இங்கிலீஷ்ல சொல்லுவான் டாடி. என்ன அது பேரு? குக்குமர் தான்.
எனக்கு இதுக்கு பேர் தமிழ்ல வேற ஏதோடா சொல்லுவோம். கீரைக்காயோ ஏதோ சொல்லுவாங்க இது பேர். அப்படிதான் சொல்லுவாங்க.
அது காரக்காய்.
இல்லை, கீரைக்காய் தான் சொல்லுவாங்க. இது வந்து என் ஃபேவரட் கொடுக்காப்புளி.
இதுவே என் ஃபேவரட் தான்.
அப்படியாங்க? நீங்க சாப்பிட்ருக்கீங்களாங்க? ஆமா, இல்லை நீ சாப்பிட்ருக்க. ஸ்வீட்டா இருக்குமான்னு பார்க்கலாமா? விதைய எடுத்துட்டு சாப்பிட்டு பாரு. சாப்பிட்டுட்டு சொல்லு. உள்ள நல்லா இருக்கா சொல்லு. நல்லா கடிச்சு சாப்பிடு. ஸ்வீட்டா இருக்கா? ஸ்வீட்டா இல்லையா?
ஸ்வீட்டா இருக்கு, ஆனா தொண்டை அடிச்சுக்க மாதிரி இருக்கு.
அதுக்கு அப்படிதான் இருக்கும். சரி,
வந்துடுச்சு, அங்க நிறுத்தி இருக்கு.
மாமா புல்லட் பார்த்து உனக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. வந்தாச்சு, போலாமா?
பாய்.
போ, நீ போ.
ரொம்ப சரி.
அது என்னடா ஷூ? என்னடா வாக்குது?
கண்டுபிடி. யாரு?
கண்டுபிடி
நான்
கண்டுபிடின்னு யாருன்னா வாயில சொல்லுவாங்களா? வாயில சொல்லுவாங்களா?
என்ன ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்கா இருக்கீங்க?
எப்ப எப்பயும் நானு ரட்சிப்பு தானே. இப்ப பாரு கால்ல.
இப்ப பாரு காலில் புதுசு ப்ளூ.
இப்பதான் கேட்டேன், இன்னும் வரலையான்னு.
இன்னும் வரல.
ஹாய்.
வாங்க மாப்பிள்ள.
அவன்லாம் சர்ப்ரைஸு.
இவங்க தான் ஓட்ட
யார் கதவு தட்டுறது கண்டுபிடிங்க கண்டுபிடிங்கன்னு வாயில சொல்றாரு.
கேட்டுட்டு தான் இருந்தேன். என்ன
சில கேப் உண்டு.
ராகேஷ் உன்னோட இதுவை பார்த்துட்டு, புல்லட்டை பார்த்துட்டு, ஏ மாமா புல்லட் வந்துருச்சு.
அப்படியா?
சூப்பரா?
ஏய், பிடிச்சு வாட்டர்மெலன்.
கட்டு கட்டு கட்டு.
வெளியே போற.
வெளியில ரவுண்டு
ஆமா, புல்லட்டை பார்த்துட்டா விடுவானா?
ம்.
நான் வெளியில வெயிட் பண்றேன்.
டாடா.
வெளியில வெயிட் பண்ற, ஸ்லிப்பர் பண்ணணுமா?
என்ன மம்மி செஞ்சிருக்க?
என்ன செஞ்சிருக்கேன்னு பாரு.
என்னது?
வெஜிடபிள் பிரியாணியில் பிரிஞ்சி.
ஓகே,
வெஜிடபிள் பிரிஞ்சி தான் இன்னைக்கு செஞ்சேன்.
அடுத்த மாசம் வந்துடுறோம். இந்த மாசம் 2 நாள் தான்.
இந்த மாதம் 2 நாள் தான். நான் அதான் நினச்சிருந்தேன் மொத்தமாக சேர்ந்து வருவேன்.
ம்.
ராகேஷ் கூட கேட்டான், என்ன காணவே காணோம் அப்படின்னு.
ஆ. ம்.
அதான் சேர்ந்து வருவாடா, லீவெல்லாம் முடிச்சுட்டு மொத்தமாக 10 நாள் வர மாதிரி வருவா அப்படின்னு.
ம். ஆனால் இப்போவே
ஆனால் எத்தனை நாள் ஆச்சுல்ல? எத்தனை நாள்? 2 வாரம் ஆயிடுச்சா 3 வாரம் ஆயிடுச்சு இல்லையா?
மேலேயே இருக்கும். ஆமாம், நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கல்ல ஆத்யாவை, அதனால.
ஆ, அதை கேட்டான், இந்த வாரம் பார்ப்போம், வரலன்னா அடுத்த வாரம் போகலாம் அப்படின்னு.
ம். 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 பன்னீரா? ஓ, இந்த இது போட்டிருக்கியா? சோயா போட்டிருக்கியா?
சோயா சோயா போட்டேன்.
ஓகே, நானும் சாப்பிட்டுறேன், எனக்கும் கொடுத்துரு.
இது எடுத்துன்னு வரேன். சோயாவும் இது ஒரு பிங்க் கலரில் ஒரு வாங்கிட்டு வந்தார் அப்பா. இது என்னதுன்னு தெரில, குட்டி சோயா போல இருக்கு, பீன்ஸ் மாதிரி இருக்கிற சோயா.
ஆ, அதுவும் சோயா தான், குட்டி. ம்.
அதனால் சரி ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு,
பீன்ஸாக கூட இருக்கலாம், எனக்கு தெரில. ம்.
சரி ரெண்டுமே சேர்த்து போடலான்னு போட்டேன்.
ம்.
எப்போ பார்த்தாலும் ரசம் தயிர் குழம்பு ஒரு மாதிரியாக இருந்தது.
ம்ஹும்.
சரி இன்றைக்கி இப்படி பண்ணிடலான்னு பண்ணேன். அப்பாவுக்கு சாப்பாடு ரசம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி, போய் கொடுத்துரு. ஆ, என்னம்மா பெருசாயிட்டானா?
பெருசாயிட்டான் பெருசாயிட்டான்.
நிறைய வரானே.
அப்படியே மேலே பாரு
ஆத்த அந்த பக்கம் போய் பார்க்குறேன், நல்லா பெருசாக இருக்கு.
பெருசு.
Very good. யாருக்கு அது?
நம்ம எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு பழம் எல்லாருக்கும், அதுக்கப்புறம் காய்ச்சது தான் ஆளுக்கு ஒன்று ஒன்று, 4 4 5 5.
எல்லாருக்கும். நிம்மி சௌபி சொல்வாளே, நான் என் மாமியார் வீட்டுக்கு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு போவேன் அப்படின்னு.
அங்கே பாரு, அதான் ஒன்று, அதான் ஒன்று, மேலே ஒரு 4, மொத்தம் 7 இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், வெளியே போய் ம். அதான் ராகுல் சொல்கிறான், நீ வந்து கிளம்பிட்டல உங்கள் அம்மா வீட்டுக்கு, அதான் மழை பெய்யுது.
ஆமாம், அதான் நான் ஃபோன் பண்ணும்போது நினச்சேன், என்ன மழை வருது அப்பா.
ம். யாருக்கு இது? ரசம் சாதமா? ஓகே.
பிரிஞ்சு திட்டினாருன்னா
ஓ சரி சரி.
சரி. நீ எடுத்து வந்தியா?
என்னது
அம்மாமாக்கு தானே எடுத்துட்டு வந்த?
இது? உனக்கு. அந்த பிங்க் கலர் எங்க?
பிங்க் கலர் ஃப்ரண்ட்ல இருக்கு.
பிங்க் கலர் வெயில் பட்டு சுட்டுச்சு.
சரி, இதுதான் உனக்கு.
எங்க
Thank you.
அம்மாக்கு தான் தரணும்.
ஏன் இல்லை?
என்ன இதான் உன்னோட கிஃப்ட்.
இது பாத்தியா? இது என்னதுன்னு பாத்தியா? எதுக்கு? உனக்கு சமையல் செஞ்சு செஞ்சு கொடுக்குறேன்ல, அதுக்காக வந்திருக்கு கிஃப்ட்.
உனக்கு தான் நான் அதுக்கு தரேன். No no no.
சரி, நீ அந்த பக்கம்.
ஏ அது கேர்ஃபுல்.
சதீஷ் லைட் போடுறேன்.
Come on, you can do it.
Open பண்ணி கட் பண்ணு. ராகேஷ் கை எடுத்துட்டு கட் பண்ணிருப்பான்.
கிட்ட கிட்ட போங்க, கிட்ட போய் பண்ணுங்க. ஆ,
வாய் வாய் மட்டும் ஆடுது, கட் பண்ண மாட்டேங்கிற நீ.
இதெல்லாம் நான் கட்டுறேன்.
சரி, மாமா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே.
இந்தா, நானே கட் பண்றேன்.
அது கட் பண்ணிக்கலாம்.
வாவ்.
ஏன் இருமிட்டே இருக்கீங்க?
ஏன் சைஸை புடிச்சு குறைச்சிட்டாங்க?
அதுதான், இதுதான்டா, இதுதான்டா குடிச்சிருக்காங்க.
உனக்கு கொடுத்தாங்கல்ல, ஏ உனக்கு மெடல் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி அம்மாவுக்கு மெடல் இது.
அவன் அது மேனுவல் நினச்சி தூக்கி போட்டான்.
இது யாருது?
நேரா நேரா காமி டாடி கிட்ட, மாமாட்டெல்லாம் நேரா காமி.
எனக்கு தானே சமைச்சு கொடுத்துவாங்க.
ஆமா,
அதனால என்னோடது.
இது எனக்கு, இது யாரோட சேனலுக்கு?
உன்னோட சேனலுக்கு 8000 பேர் தான் இருக்காங்க. சேனலே இல்லை உனக்கு. இன்ஸ்டாகிராமுக்குலாம் யாரும் தரமாட்டாங்க.
வாவ்.
சின்ன சைஸ் ஆக்கிட்டாங்கல்ல ரொம்ப.
வெயிட்டே இல்லை இப்போ.
புக்கு மாதிரி இருக்கு. ஏய், நார்த் இந்தியாவில் சொன்னா நீ கேட்ட எல்லா டிசைனுக்கும் பண்ணி தருவாங்கடி.
ஆமா, அவங்க போகணும்.
நீ டைமண்ட் பட்டனுக்கே வாங்கிடலாம்.
இரு, நான் ஓபன் பண்ணிடுவோம். சமையல் வித் ஆத்யா. ஓகே,
இது உனக்கு தான் வேணுமா?
எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.
நீ சொல்லு, நன்றி சொல்லு.
நன்றி.
இது யாருது?
எந்த
எனக்கு எங்க அம்மா சாப்பாடு செஞ்சு கொடுத்ததால வந்த சேனல் சொல்லு.
அம்மம்மா கிட்ட காட்டவே இல்லை நீ.
சரி, நான் உனக்கு ஒரு மேஜிக் பண்றேன். இல்ல,
ஐயோ, பிக்கலாம் கூடாது, அம்மம்மா கிட்ட காட்டு.
பாரு, அழகாக அதை வச்சு பூ வச்சிடணும். நான் தான் சொன்னேன் வானா வெளில வச்சுக்கணும். ஓகே,
எனக்கு கையை கொடுக்கல.
நான் காலே தரேன்.
நான் தான் இது வந்தேன்.
ம்?
என்ன, நான் தான் வந்தேன், நான் தான் இது வந்தேன்.
இங்கே வந்து அமலா இருக்கா, ஏஎம்ஏ இருக்கா? ஆ,
ஆஹா, இங்க ADYA சதியா டிவி இருக்கு.
அதே தான் இருக்கு. அதிதி எகு இருக்கு. ம்.
Thank you. சரி, வரலாம்.
அதுல எப்படி எல்லாரும் விளையாட முடியும்? நீ மட்டும் தான் விளையாட முடியும்.
அதெல்லாம்.
சுத்து சுத்து சுத்தி வா.
ஏய், நான் இங்கே தான்டா இருக்கேன்.
இங்க பாரு, இங்க பாரு, ஜாக் ஃப்ரூட் பாரு, வந்து பாரு.
குண்டூஸ் பாரு.
நான் பார்த்துருக்கேன்.
குண்டூசியா?
அந்த பக்கம் இருக்கு, போய் பாரு வாவே.
இங்க இந்த இதானே
தோ தோ. ஆ
எங்க?
அங்கேருந்தே தெரியுது. அங்கே ஒன்று இருக்கு பாரு.
உள்ள மேலே போய் அது அது ஒரு அப்புறம் நிறைய குட்டி குட்டி இருக்கு.
இருக்கு, இப்படி இருக்கு.
எங்கடா நீ?
இதோ பாரு, இங்க பாரு, ஜாக் ஃப்ரூட்.
இதோடா இந்த மாதிரி இருக்கு. இதோ ஒரு பிக் ஜாக் ஃப்ரூட்.
ஆ, பாத்துறேன்.
இது குட்டி.
அங்க ஆ.
அப்புறம் அங்க ஒரு குட்டி.
அங்க.
இங்கே வா, இங்கே வா.
ஆ, பாத்துறேன்.
அப்புறம் இங்கே பாரு, இன்னும் ரொம்ப குட்டி மேங்கோ மாதிரி.
பாத்துட்டேன்.
யாருக்கு ஜாக் ஃப்ரூட் பிடிக்கும்? பெருசானதும் வந்து சாப்பிட்டுடலாம்.
இந்த சாக்லேட் ஏமா எடுக்கிற?
இதோ டாடிக்கு இந்த வேப்பிலை எடுக்கிறதுக்கு எடுக்கிறேன். தள்ளிக்கோ, மேலே போட்டுற போறேன். ஞாபகம் வரும்போதே பண்ணாதான், இல்லைன்னா மறந்துடுவேன்.
நான் வரேன். நானே வருவா.
கொஞ்சம் போதுமா, நிறைய வேணுமா?
அது ஓ ரெண்டு மூணு எடுடி.
நான் வருவா.
No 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 Aadhiya வெயிட் பண்ணு.
இரு இரு, நான் முடிச்சிடறேன், அப்புறமா நீ வா.
நீ எடு, அவனை கண்டுக்காத, ஒன்றும் வாங்க மாட்டான்.
பட்டோ.
அமலா நீ உன்னை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு ப்ளீஸ்.
நான் இந்த பக்கம் வரேன்.
அவன் எதுவும் பண்ண மாட்டான்டா, நீ எடுடா.
நான் இந்த பக்கம் வருவேனே.
முடிஞ்சா ஏறுறா.
போதும் இல்லைம்மா?
ஆ போதும். தான் நீ அதை.
இந்தா, இந்த பேக்கில் போட்டுக்கோ. போதும்னு நினைக்கிறேன். மட்டும் நான் இறங்க போகிறேன்.
எனக்கு கொஞ்சம் நாங்க புலி இருக்கான்னு பாக்குறேன். குட்டி குட்டி பெருசு பெருசா புலி. ஆமா, இது
அதுவா? அது இன்னும் பெருசா இருக்கும். ஒண்ணுமா?
அது பேர் இங்கே பாரு, மேலே ரெண்டே ரெண்டு இருக்கு பார்த்தியா?
ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
அதுதான் ஃபுல்லி ரைப்டு. அதை மட்டும் எடு, வேறு எதையும் எடுக்காத.
எங்க?
நீ மேலே ஏறு, டாடி சொல்லி தரேன். உனக்கு எட்டுமானே டவுட் தான்.
ரெண்டே ரெண்டு தாண்டா பெருசா இருக்கு.
பயப்படாதம்மா, நீ ஏறுமா, டாடி இருக்கேன்டா. நீ இன்னும் போ. One more step. ஸ்டேபிளாக தான் இருக்கு. நீ ஏதோ கை நீட்டு, மேலே கை நீட்டு.
மேல இருக்கு பாரு, மேல மேல பாரு.
ஆ அங்கே இல்லை, இங்கே அந்த சென்டரா உனக்கு மேலே குண்டி. ஆ எஸ், that டூ.
அதுதான், அவ்வளவுதான்.
அது மட்டும் போதும். ஏன்னா மற்றது எதுவுமே ஃபுல்லாக ஆகல. கொடு, டேடி கிட்ட கொடு. இல்லை பாக்கெட்டில் போட்டுக்கோ. இந்த பாக்கெட்டில் போட்டுக்கோ. ட்ரைங் ட்ரைங், வெரி குட். அப்படியே வரையா டேடி தூக்கட்டுமா?
இது இன்னும்
ஆ வேற எதுவுமே பழுக்கல.
அவ்வளவுதான் இருக்கு.
பழக்கம் இருக்கான்னு பாக்குறேன்.
பார்த்துக்கோங்க
இல்லம்மா, பெருசாகல. இன்னொரு 5 to 10 டேஸ்ல பெருசாயிடும்.
பார்த்துக்கோங்க.
வா வா வா.
நிறைய இருக்குடா இந்த வாட்டி.
ஆமா,
ஏன் பிப்ரவரி மாதம் வர இந்த மாதம் வருது?
அட, ஒண்ணே ஒண்ணு இருக்கு.
எங்க
ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய்க்கு இவ்வளோ சாப்பிடுவான்.
அது சாப்பிடவும் மாட்டான்.
அவனுக்கு பிடிக்குமே. உன்ன மாதிரி தான் அவனும்.
அப்படியா?
உன்ன மாதிரி தான் அவனும். அவனுக்கு அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
புளிப்பு அப்படி சொல்லுவான்.
ம்.
டாடி, டாடி, இங்க
ஆனே.
ஓய், யாரோடது இது?
மாமா லாத்தே போட்டேன்.
வேணாம் வேணாம் வேணாம், மாமா அதை எடுக்கக்கூடாது. வச்சுட்டு வந்துடுறி செல்லம், ப்ளீஸ் டி. வச்சிருங்கம்மா ப்ளீஸ்.
இங்க பாருங்களேன்.
மாமா கத்துவாங்க அப்புறம். ரிப்பேர் ஆயிடுச்சு, அவ்வளோதான். வச்சிருங்க, வைங்க. ஒரு தடவை சொன்னா கேட்கணும். தரங்கம்ல என் பட்டுல. வெரி குட், வச்சுட்டு வா.
உங்க புக்கு.
தானே இருக்கு.
சரி வா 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 வா. அம்மா எனக்காக இடுப்பு வலிக்குதுன்னு சொன்னது அடுத்த second. What is this mummy?
உளுத்தங்கஞ்சி.
உளுத்தங்கஞ்சி செஞ்சாச்சு.
உளுத்தங்கஞ்சி ரெடி.
இந்த ரெசிபி அம்மா நீ போட்டிருக்கியா?
நான் போட்டிருக்கேன்.
இந்த ரெசிபி அம்மாவும் போட்டிருக்காங்க, நானும் போட்டிருக்கேன். லட்டூஸ் கிச்சன்லேயும் இருக்குது, சமையல் வித் அமலாலையும் இருக்குது. அம்மா வேறு மாதிரி செஞ்சுருக்காங்க, நான் வேறு மாதிரி செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன்.